பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள், டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திருதியை திதி பகல் பனிரெண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதன் பின் சதுர்த்தி திதி. திருவோணம் நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. செவ்வாய் பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான நாட்களாக அமைந்துள்ளது. அரசு துறையில் பணிபுரிபவர்களுக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். நவீன கருவிகள் வாங்கும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி தரும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். வீண் செலவுகளும் அதிகரிக்கும். எனவே பணத்தை கவனமாக கையாளுங்கள். தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை இருக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எந்த செயலிலும் மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளியின் சேர்க்கையால் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாலை ஐந்து மணி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருப்பது நல்லது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் சுமாராக இருக்கும். பொருளாதார நெருக்கடியால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். எனவே பணத்தை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்படும். யாருக்கும் பணம் கடனாக கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அலைச்சலுக்கேற்ப லாபம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உடன் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். மாலை ஐந்து மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் வருவதால் மாலையில் பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் படிப்பு சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்களுக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சுபமாக நடைபெறும். தொழில் ரீதியான பயணங்களால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். நல்ல செய்தி ஒன்று திடீரென தேடி வரும். சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக வெளியூர் நபர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு, விஐபிக்களின் ஆதரவு நல்ல செய்தியை தேடித்தரும். வருமானம் பெருகக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் குழப்பமும் கவலையும் உண்டாகும். குடும்பத்தில் பிள்ளைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. வேலையில் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஆலய வழிபாடு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரிடம் தேவையில்லாமல் கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். கூடுமானவரை அமைதி காப்பது நல்லது. மற்றவர்களிடம் கடன் வாங்குவதையோ அல்லது நீங்கள் பிறருக்கு கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மனதிற்கு புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. பழைய கடன்கள் நீண்ட நாட்களாக வராது என நினைத்த பணம் கூட வீடு தேடி வரும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் வேலையில் உங்களுக்கு பணி சுமை அதிகரித்தாலும் உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்புடன் எளிதாக செய்து முடிப்பீர்கள். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை குறைவு ஏற்படும். குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகளை சமாளிக்க நீங்கள் பொறுப்புடனும் சிக்கனத்துடனும் நடந்து கொள்வது அவசியம். சொந்த பந்தங்கள் ஓரளவு சாதகமாக செயல்படுவார்கள். அதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். வீட்டு தேவைகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடும். கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை குறைத்தால் கடன் வாங்காமல் தவிர்க்கலாம். உறவினர்களின் உதவியால் பணப்பற்றாக்குறையை ஓரளவு சமாளிப்பீர்கள். வேலையில் இருந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.